ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலன்கள் அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்ரன் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த பயிற்சி பலன் வந்து கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும் ஏனென்றால் எப்பவுமே சுக்கரன் ஒரு மாத காலம் தான் ஒரு ராசியில் இருப்பார் அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம் இப்போது கிட்டத்தட்ட நான்கு மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்கப் போகிறார் இது அவ்வளோ பெரிய விஷயம் இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும் நாட்டில் நிறைய மாற்றங்கள் வீட்டில் மாற்றங்கள் மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த சுக்கர பயிற்சி பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார் மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கரன் உச்சம் பெறுகிறார் உச்சம்னா என்ன மிகுந்த பலம் வலிமை தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் எல்லாமே செய் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார் இருந்தாலும் அவர் குருவோடைய வீட்டில் இருக்கிறார் அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் குருவோடய வீடுன்றபோது பகை வீடு பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுகிறார் அவர் வந்து நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொடுக்குற ஒரு சுக்கரன் தான் ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டுருக்காருன்னா சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா மற்றவங்க பார்த்து புறாபுர அளவுக்கு வாழிறாருன்னா அது சுக்கரனுடைய அருளால் தான் நடக்கும் அப்போ இந்த சுக்கரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடி உங்களுக்கு சொல்லி ஆகணும் சுக்ரன் வந்து அசுர கலாம் குரு அசுர குருன்னு சொல்லப்படுகிறார் அந்த வகையில் அவர் பெயர் பெற்றவர் அது இல்லாமல் சுக்கரன் வந்து மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார் அதனால் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கரன் தான் காரகமாக வர்றார் அது இல்லாமல் சுக்கரன் வந்து நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்க கொடுக்கக்கூடியவர் பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார் நல்ல வாழ்க்கை அதுக்கு தான் சுக்கரன் ஆவார் பொதுவாக சுக்கரன் வந்து கலத்திர காரகன் சொல்லப்படுறார் ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திர காரகன் அந்த முறையிலையும் அவர் வழங்கப்படுகிறார் அப்போ இந்த சுக்கரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள் இவர் கலத்திரக்காரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு நீங்கள் மூலம் புரிஞ்சுக்கணும் எல்லாருக்கும் இல்லை அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கரன் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார் அவர் வந்து ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குரு குருவால் கற்று வைத்திருந்தார் அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற்ற உயிர் பெற செய்திருக்கிறார் இதெல்லாம் பெரிய விஷயம் இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கர பகவான் இதனால் இதை சொல்கிறேன்னா அப்போ சுக்ரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார் அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள் ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கருடைய ஆதிக்கத்திலும் சுக்கருடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கரனால் கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன் விழுந்து கிடந்தவங்களும் எழுந்து நிற்பாங்க அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு அப்போ சுக்கரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி நாலு நாட்கள் இருக்கிறார் அவர் அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்கப்போகுது நிறைய விஷயங்கள் நடக்கப்போகுது நல்ல மாறுதல்கள் நடக்கப்போகுது அதுதான் இப்போ சொல்ல வரேன் அடுத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சுக்கர பயிற்சியால் பழங்கள்னு சொல்ல இருக்கிறேன் இப்போ பொது பழங்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்கப் போகிறது இந்த சுக்கர பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கியிருக்கும் ஏன்னா சுக்கரன் பெண் கிரகம் குழந்தைகள் பெண்கள் அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையில் இருக்கப் போகிறது பெண் கல்வி குழந்தைகள் கல்வி அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது அவருடைய முன்னேற்றங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையில் அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கப்போகுது அந்த வகையிலேயே இந்த சுக்கர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள் அது இல்லாமல் அண்டை நாடுகள் அன்னிய இனத்தவர்கள் இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது இதெல்லாமே நடக்கும் பெண்களை கவரத்தக்க வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும் அதன் பிறகு நம்மளுடைய நாட் நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வைக்க தகையில் வேறு இருக்கப் போகிறது மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுத்தக்க வகையில் இருக்கப் போகிறது எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்க போகிறது எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது வாழ்க்கையில் வசந்தம் வீசன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த நடக்க நடக்கப்போகுது இருந்தாலும் நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும் என்ன நடக்க போகிறது அப்போ தங்கம் விலை உயரப்போது போது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதை பாதுகாக்க வேண்டும் பெண்கள் அதிகமாக ஆடைய போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள் அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும் அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலையும் ஆண்களிலே தவறான வகைகளை வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நீக்கிக்கணும் லிமிட்டாக இருந்துக்கணும் அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கும் எந்த இடத்துல எது பண்ணணும் எப்படி அனுப்பிக்கணும் எப்படி போட்டுக்கணும் அப்படிதான் தான் இருக்கணும் மற்றவர்களை கவரலாம் ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது அதுக்கு எதாவது அப்படி சொல்லிருக்கேன் அது இல்லாமல் என்னுடைய நட்புறவர்கள் நாடுகள் எல்லாமே நட்புறவர்களாக இருக்க போகிறாங்க தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்துடுவார்கள் விடுவார்கள் பட்டு படுத்தினவர்கள் எழுந்து நடப்பார்கள் அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள் எழுச்சி பெற்று விளங்குவார்கள் இதெல்லாமே நடக்கும் அப்போது சுக்கரன் இருக்கிறது மட்டும் இல்லை சுக்கருடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு வருகிறது அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார் கேது பகவான் இருக்கிறார் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார் அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கரனுக்கும் சுக்கரனுடைய பார்வை கேதுக்கும் இழும் இது இல்லாமல் சுக்கரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அதை முதலமாக கவனிக்கணும் இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமே இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும் அப்போ ராகுவோடு இருக்கச்சூடு சுக்கரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும் பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும் இதெல்லாமே நடக்கும் அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும் இது சொல்லணும் நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும் கள்ள தொடர்புன்னு சொல்லணும் இல்லையா அதெல்லாமே நடக்கும் இப்போது அதில்லாமல் உஷாராக இருக்கணும் அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்டருந்து கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழிகளை நடந்து வராங்க அதுகளெலாம் அதிகமாக இருக்கப்போகுது அப்போ நீங்கள் அதுக்கு மாதிரி கவனமாக பார்த்துக்கணும் இது இல்லாமல் சுக்கரன் வாகன காரகன் ராகு போக்குவரத்து கிரகம் அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும் சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும் வாகனங்கள் நிறைய வாங்கி வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள் இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்கப்போகுது நிறைய வாகனங்கள் புதுவிதமான வாகனங்கள் மனித மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது அது இல்லாமல் சுக்கரனு ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க ஆன்மீகத்திலுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும் ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும் அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும் இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக போது ஆன்மீக புரட்சி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருக்கீங்க ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்குது அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சியில் நடக்கப் போகிறது எல்லோருமே ஒன்றிணையப் போகிறார்கள் எல்லா ஆன்மீகவாதியும் ஆன்மீகவாதிகளும் போகிறார்கள் ஒற்றுமையுடன் செயல்படப் போகிறார்கள் ஆன்மீகம் தழித் போகிறது மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும் மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியில் கிடைக்கப் போகிற அன்பனையர்களே பனிரெண்டு ராசிகளுக்குண்டான சுக்கர பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போ சிம்மராசிக்காரன் சொல்லப்படுறேன் சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்காக்காக்காக்காக்காக்கரைக்கும் ஏழாம் இடத்தில் இருந்த சுக்கரன் இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த ஏன்னால் என்ன பழங்கு ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரன் வந்து உங்கள் ராசிக்கு பத்துக்கும் மூன்றுக்கும் உரியவர் அப்போட்ட சுக்ரன் எட்டாம் இடத்தில் வருது எட்டாம் இடத்துனாலும் மறைவு சாணம் தான் அப்போ மறைவு பெறுகிறார் எட்டாம் இடத்திலே ராகுடனும் சேருகிறார் இருந்து இரண்டாம் இடத்திலே கேதுவை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார் அப்போ இதனால் என்னென்ன பரங்கள் ஏற்படும் எட்டாம் இடத்தில் சுக்கரன் இருந்தால் பெற்று இருந்தால் அதுவும் ராகுடன் இருந்தால் மறைமுகமான நோய்கள் ஏற்படும் சிம்மராசிக்காரர்களுக்கு மறைமுகமான நோய்கள் அது கெட்டவையில் போகிறதா இருக்கலாம் சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் அது இல்லாமல் ஸ்கின் டிசீஸ் தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளாக இருக்கலாம் அது இல்லாமல் சளி தொந்தரவு சொல்லுவாங்க சைனஸ் ப்ராப்ளம் சளி தொந்தரவு இது இதுமாதிரிலாமே வரும் அதையும் கவனமாக இருந்து சரி பண்ணிக்கணும் இது கெட்டது மட்டும் இல்லை நல்லதும் நடக்கப்போகுது அப்போ எட்டாம் இடத்தில் சுக்கரன் இருந்தால் மறைமுக எதிரிகள் பிரச்சனையாக அறிவே ஒழிஞ்சிடும் ஏற்கனவே சிம்மராசிக்காரங்கள் எப்படியுமே எதிரிகள் தொல்லை எவ்வளோ இருக்காது இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் மறைமுக எதிரிகள் மறைந்து விடுவார்கள் எதிரிகள் பலன் உங்களுக்கு கிடைக்கும் இப்போது அடுத்தவனுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அது எதிரியாக இருக்கலாம் யாருன்னே தெரியாது டக்குனு வந்து உதவி பண்ணிவிடும் இது மாதிரிலாம் நடக்கும் இப்போது திடீர் லாபம் திடீர் அதிர்ஷ்டம் இது மாதிரிலாம் கிடைக்கும் அப்போ ராகம் குறைஞ்சிருந்ததுனால மறைமுகமான வழியில் உங்களுக்கு கிடைக்கும் வருவாயும் அப்படிதான் கிடைக்கும் உதவிகளும் அப்படி தான் கிடைக்க போகுது அது இல்லாமல் அவர் இரண்டாம் இடத்தை பார்க்குறனால சுக்கருடைய பார்வை விழும்போது இதனால் வரைக்கும் இரண்டாம் இடத்து பல இருந்து குறஞ்சிரும் பலங்கு கெடுபலம் குறைஞ்சிரும் அப்போது கொடுக்கல் வாங்க இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு சீராகும் குடும்பத்தில் இப்போது உங்களை பற்றி நினைப்பாங்க நீங்கள் தவறு பண்ணியிருந்தால் கூட மன்னித்து ஏற்றுப்பாங்க அன்பு ஆதரவமாக இருப்பாங்க குடும்பத்தில் மாதிரி நடக்கும் அது இல்லாமல் கல்வியில் தடை தாமதம் ஏற்பட்டுருவோம் அதெல்லாமே இப்போ சரி பண்ணிக்கலாம் சரி பண்ணி நீங்கள் அதை தேர்ச்சி பெறலாம் சுக்குரனுடைய அருளால் கண்டிப்பாக தேர்ச்சி பெறலாம் அது இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கெலாம் இப்போது கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ஆனால் அந்த உதவி மற்றவங்க மூலமாக தான் கிடைக்கும் நீங்கள் உங்களுடைய சுய முயற்சியில் கிடைக்காது கண்டிப்பாக அப்போ சிம்மராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் தயவு தேட வேண்டிய சூழ்நிலை இப்போது இது அமைந்துருக்குது உங்களுக்கு நல்லவங்களாக இருக்கலாம் சொந்தக்காரங்களாக இருக்கலாம் நட்பாக இருக்கலாம் அவங்கட்டு மூலிமா போய் அவங்க மூலிமா தான் நடக்கும் வேறு ஒருவரின் மூலிமா தான் உங்களுக்கு எல்லா வகையிலுமான உதவிகளும் கிடைக்க போகுது அதுதான் அப்படி சொன்னேன் சுய முயற்சி அவ்வளோ சரியாக வராது அப்போது அடுத்தவங்களுக்கு உதவி தான் நீங்கள் பேரணும்னு சொல்லியிருக்கேன் கூட்டு முயற்சி பலன் குளிக்கும் அவ்வளோதான் சப்போஸ் வெளியே போகிறீங்க உங்களுக்கு வேண்டியவங்களும் கூட்டின்னு போங்க அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் இனிமாதிரி தான் போகுது அதுவும் இல்லாமல் வண்டி வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது நிறைய வண்டியில் மூலியமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு அது நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கணும் அது இல்லாமல் உங்களுக்கு தெய்வ சக்தியால் கண்டிப்பாக நல்லா நடக்கும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் சுக்கனுடைய அம்சமாக வழங்கக்கூடிய அந்த பெண் தெய்வத்தை பிடிச்சிக்கணும் பெண் தெய்வத்திலேயே ஆக்ரோஷமாக இருப்பாங்க தெய்வங்கள் அவங்கள வழிபடணும் அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி வடிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கெடுபலாம் குறைஞ்சிரும் நற்பலன் ஏற்படும் அவங்களுக்கு விரதம் இருக்கலாம் கோயிலுக்கு போய் வழிபட்டு வரலாம் இந்த மாதிரிலாம் செய்யலாம் பெரும்பாலும் அம்மன் கோயிலில் போயிட்டு விஸ்வரூப தரிசனம் நீங்கள் கண் காணணும் காலையில் முதல் சொல்லுவாங்க இல்லையா அதை நீங்கள் கெட் பார்த்துட்டு வரணும் அப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அம்மனுடைய சக்தி கிடச்சி கண்டிப்பாக கெடுபன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் இது மாதிரிலாம் நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும் பொழுது வயதில் மூத்தவர்கள் பெரியவர்கள் படுத்த படிக்கையாக இருக்கவங்க இவங்களாம் உதவி பண்ணிட்டு வரலாம் இது நடக்க முடியாமல் இருப்பாங்க அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும் அது இல்லாமல் சாதுக்கள் துறவிகள் இவங்களுக்கெல்லாம் செய்யலாம் இவங்களுக்கும் உதவி பண்ணும்போது உங்களுக்கு அந்த புண்ணியம் பல மடங்கு பெருகி கெட்ட ப விஷயம்லாம் போய் நல்ல கெட்டது கெட்டதே நல்லதாகிடும் இப்படிலாம் நடக்கும் அப்போ நம்ம செய்யக்கூடிய இறை தான் நல்லது நடக்கும் எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் எந்த கெட்ட நேரம் இருந்தாலும் அது நல்ல நேரமாக மாற்றப்படும் அதில் தானே வாழ்ந்துட்டுருக்கும் கெட்டதே நடக்கும் நடக்காது நல்லதும் நடந் தொடர்ந்து நடக்காது நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் நடக்கும் அதுதான் வாழ்க்கை மனித வாழ்க்கை அதுதான் எந்தெந்த காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சது தான் ஜோதிடம் அதன்படி அதை பார்த்து நடந்துட்டிங்கன்னா கவனமாக இருந்து அதில் தப்பிச்சு வரலாம் அதுக்காக தான் இது அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் தெய்வசக்தியாலும் தெய்வ அனுகிரகத்தாலும் எதிர்பாராத வகையிலுமே கண்டிப்பாக ஏற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் அது நல்ல ஏற்றங்களாக தான் இருக்கும் போதும் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தாள தர்மங்களை அதிகப்படுத்திக்கணும் இறை வழிபாடை அதிகப்படுத்திக்கணும் அதுதான் நல்லது இப்போது நம்ம உடம்பு சரியாமல் இருக்கோம் டாக்டரோடு போகிறோம் ரெண்டு மூணு நாளில் செய்ய மாத்திரம் இது கூட சரியாகலை அப்போது அந்த நோயின் தன்மை பார்த்து திருப்பி தொடர்ந்து சாப்பிடுங்கன்னு சாப்பிடுங்கன்னுவார் தொண்ணூறு பத்து நாள் சாப்பிடுங்க அப்போ தான் சரியாக வருன்னா அப்போ அந்த பத்து நாளுமே அந்த மாத்திரம் வந்து சாப்பிடுவோம் அப்போ அது உள்ளே போய்ட்டு உடனே வேலை செஞ்சு சரி பண்ணணும் அதே மாதிரி தான் கஷ்ட காலங்கள் நிறைய வரும்பொழுது இறை வழிபாடையும் தான தனமையும் அதிகப்படுத்திக்கணும் தொடர்ந்து செய்யணும் டெய்லி செய்யணும் நல்ல காலத்து நல்ல காலமாக இருக்கும்போது அடிக்கடி கோயில் போக மாட்டாங்க பெரும்பாலும் முக்கியமான வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போயிட்டு வருவோம் இப்படி கஷ்ட காலங்க வரும்போது கெடுபலங்கு ஏற்படும் போது தினசரி கோயிலுக்கு போயிட்டு வரணும் தினசரி போயிட்டு வரணும் தினசரி தியானம் பண்ணணும் தவம் பண்ணணும் தினசரி தர்மம் செஞ்சுட்டு வரணும் தொடர்ந்து பண்ணணும் அது செய்ய தான் உங்களுக்கு அந்த கெடுபலம் குறைஞ்ச நற்பலம் ஏற்படும் ஆனால் இதெல்லாம் பேர்த்துக்கே நடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் கண்டிப்பாக நடக்கும் நன்மை அடைவீங்க அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்கன்னு சொல்லி இந்த சுக்கர பயிற்சியால் எல்லா நலன் பெற்று வாழ்புன்னு சொல்லி வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்பு நேர்களை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போது கன்னிராசிக்காரன் சொல்ல போகிறேன் கன்னிராசி நேர்கள் பார்த்திங்கனாக்கா உங்கள் ராசிக்கு என்னால் வரைக்கும் இந்த சுக்கரன் அறம்படத்திலிருந்துவர் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் அவர் தன்னுடைய ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையே உங்கள் ராசியை பார்க்கிறார் இப்போ இதனால் என்னென்ன பணங்கள் ஏற்பட போகுது அதுதான் இப்போ சொல்லப்போம் பொதுவாகவே சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு வரும்போது அவருடைய காரகத்துவம் கலத்தரப்புகாரம் மனைவியை கொடுக்கக்கூடியவர் அப்போது கன்னிராசிக்கார ஆண்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே நல்ல பெண் அமைந்து திருமணம் நடக்கும் திருமணம் செய்திருப்பவர்கள் இருப்பவர்கள் இருப்பார்கள் அது இல்லாமல் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துவார்கள் தொழிலும் செய்வார்கள் எப்படி சொல்கிறோம் ஒய்ஃப்னா லைஃப் பார்ட்னர் சொல்கிறோம் அதே பெண் வகையில் ஒருத்தங்களோட சேர்ந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணால் அவங்க எங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்னு சொல்லுவோம் அந்த ரெண்டும் தான் இப்போ நடக்கப்போகுது உங்களுக்கு அது மாதிரி நடக்கும் இப்போலாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஆண்கள் மட்டும்தான் பார்ட்னர்ஷிப்பாக அந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க இப்போ அப்படி கிடையாது ஆண்கள் மட்டும் தனியாக பண்ணுவாங்க பெண்கள் தனியாக சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க அப்படிதான் கிடையாது இப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்துமே பார்ட்னர்ஷிப்பாக வந்து பண்ணுறாங்க எல்லாம் இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சு காலங்கள் மாறி வச்சு அது மாதிரிலாம் இப்போ அம்மைய போகுது அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு மனைவியாலும் தொழில் கூட்டாளியும் நல்ல லாபங்கள் ஏற்படும் அதுதான் அப்படி சொன்னேன் அப்போது கூட ராகு இருந்து கேதுவை பார்க்கிறார் சுக்கரன் ராகுவோட இருந்து கேதுவை பார்க்கிறார் அப்போது அந்த மனைவி மூலியமாகவோ தொழில் கூட்டாளி மூலயமாகவோ சிறு சிறு பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ கவனமாக இருந்து பண்ணணும் மனைவியோடு எப்படி இருக்கணும் அன்னி இருக்கணும் அவங்க இஷ்டப்பட்டது வாசு வாங்கி கொடுக்கணும் அவங்க சந்தைப்பரவளும் நடக்கக்கூடாது இது மாதிரி இருந்தால் மனைவிக்கு பிடிக்கும் அதே மாதிரி தொழில் பார்ட்னராக இருந்தால் அது ஆனாந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நேர்மையாக இருக்கணும் சத்தியமாக இருக்கணும் பொய் சொல்லக்கூடாது ஏமாற்றக்கூடாது மாதிரி பண்ணிட்டு வரணும் மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும் அதுக்காக தான் முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது அது இல்லாமல் உங்கள் ராசியை பார்ப்பதுனால உண்ணப்படுத்த பார்க்குறாரு இல்லையா உங்கள் ராசியை பார்க்குறார் அதில் கேது இருந்து இது மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார் குழப்பங்கள் பயம் இது மாதிரிலாம் இருந்து வந்தது கண்ணிராசிக்காரன் ராசிக்காரன் இல்லாமல் இப்போ விளையிடும் ஸ்கூல்டைய பார்வை உங்கள் ராசிக்கு விளையினால தனித்துவமாக விளங்குவீர்கள் இப்போது ஒரு கூட்டத்தில் ஒரு ஆயிரம் இருக்காங்க ஒரு ஒரு திடீர்னு ஒருத்தர் எழுந்து ஒரு ஒரு கேள்வி கேட்குற ஒரு பேசுகிறார் மேடையில் அப்போது அவரை தான் எல்லோரும் பார்ப்பாங்க அப்படிப்பட்டு தனித்துவமாக தான் நீங்கள் இருப்பீங்க அதுக்குண்டான நேரப்பு வந்திருக்கு அப்போ என்ன பண்ணணும் நீங்கள் உங்களுடைய முயற்சி காட்டணும் உங்களுடைய திறமையை காட்டணும் அதெல்லாமே வெளிப்படும் அப்போ பேர் புகழ் பாராட்டு எல்லாமே கிடைக்கும் அது மாதிரிலாம் நடக்கும் போது இப்போது கன்னிராசிக்காரர்களை அது இல்லாமல் ஆன்மீக தொடர்பு அதிகமாக எடுப்படும் சுக்குனுடைய பார்வை எழுது இல்லையா அதனால் ஆன்மீக தொடர்பு விடுவோம் பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க நிறைய தானம் பண்ணுங்கள் தவம் பண்ணுங்கள் ஜபம் பண்ணுங்கள் நிறைய பிரசித்தி பெற்ற கோயில் போயிட்டு வாங்க பிரசித்தி பெற்ற அம்மன் சலம் சொல்கிறோம் இல்லையா ஐம்பத்தோரு சக்தி பீடம் சொல்கிறோம் அந்த மாதிரி அதில் உங்களுக்கு கிட்ட கே ஏதாவது இருக்கோ அது போயிட்டு வாங்க இதுமாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு கெடுபலம் கொஞ்சம் தான் ஏற்பட போகுது இது இல்லாமல் பிரயாணங்களும் ஏற்படும் தொழில் நிமித்தமாக ஏற்படும் வியாபார நிமித்தமாக ஏற்படும் அது மூலியமாக நல்ல விஷயம் நடக்கும் முன்னேற்றமாக இருக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் அடுத்ததாக கல்வியில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும் புது விதமான படிப்பு படித்து இதுவரைக்கும் யாரும் படிக்காத படிப்பாங்க இருக்கோம் எப்படி வந்து செலக்ட் பண்ணி அந்த படிப்பு பண்ணி படித்து பாஸ் பண்ணி இந்த துறையில் வந்து அப்படின்னு கேட்பாங்க அந்த மாதிரிலாம் இப்போ நடக்க போகுது நம்ம மையத்தில் இறங்குவீங்க அது மாதிரி வந்துடுவீங்க உறவுகள் பலப்படும் ராசிக்காரங்களுக்கு உறவுகள் பலப்படும் அவங்க விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க நட்புகள் ஓரளவுக்கு இருந்து போவாங்க இருந்தாலும் அவங்களையே அனுசரித்து போகிறது நல்லதாக சொல்லப்பட்டு இது மாதிரிலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கப்போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு அது இல்லாமல் ஒருத்தருடைய குணம் தெரிஞ்சு நடந்துக்கணும் அது நீங்கள் நட்பாக இருக்கலாம் உருவாக இருக்கலாம் அவங்களுக்கு குணம் தெரிஞ்சு நடந்துக்கிட்டால் கண்டிப்பாக இந்த பயிற்சி காலத்தில் நன்மை தான் நடக்கும் சில பேர் என்னப்பாங்கன்னா இப்போ தையாக நம்ம குணம் தெரியும் தெரிஞ்சுதான் நம்மளோட பழகினாங்க இப்போ திடீர்னு மாறி பண்ணுறாங்க நம்மளுக்கு வேண்டாத பண்ணுறாங்க பிடிக்காத செய்கிறாங்க அப்படின்வாங்க அப்போது உங்களுக்கு ஏற்கனவே பழக்கமாக இருக்கும்போது அவங்களுக்கு குணம் தெரியும் அந்த குணம் தெரிஞ்சு நடந்துக்கணும் அப்போ தான் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இல்லைன்னா அவங்களுடைய போக்குமாறி அவங்க விலகி போயிடுவாங்க இல்லைனா அவங்கள விலக்கி வச்சுருவாங்க மாதிரி நடக்கும் அப்போ நட்பு ஒருவர்களை பழகும்போது கண்டிப்பாக அவர்களுடைய குணம் அறிந்து தன்மை அறிந்து கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டும் நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கானு பார்க்கும்போது பெரும்பாலும் சுக்கனுடைய அம்சமாக வழங்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க பெண்கள்லேயே பார்த்திங்கன்னா கன்னிப்பெண் கன்னிமான் கன்னியம்மன் சொல்கிறோம் இல்லையா அந்த கன்னியம்மன் வழிபடலாம் ஏழு பெண்கள் சேர்ந்த அம்சமாக விளங்கக்கூடிய சப்த கண்ணி சப்த கண்ணியம்மன் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் வழிபாடு வழிபட ரொம்ப சக்திகள் அதிகமாக இருக்கும் ஏழு கண்ணிகள்ன்ற போது ஏழு இறை சக்தியுடைய பலம் பெறுவோம் அப்படிப்பட்ட சக்தி உள்ளவங்க தான் அந்த சப்த கண்ணிமார்கள் அவங்கள வழிபடலாம் இது மாதிரிலாம் வழிபடலாம் கன்னி தெய்வம் என்றால் உங்கள் வீட்டில் இறந்திருப்பார்கள் குழந்தை வழி குழந்தையில் இறந்திருப்பாங்க உங்கள் கூட பிறந்திருக்கலாம் இல்லை யாராவது உங்கள் உறவுல முறையில் கன்னி குழந்தையில் இருந்திருப்பாங்க அவங்கள வீட்டு தெய்வம் பெண் தெய்வம்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட கன்னி தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வரலாம் இப்படி பண்ணி நல்லாயிருக்கும் தானதாரம் பார்க்கும்போது நிறைய குழந்தைங்களுக்கு பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் ஆடை அது இல்லாமல் உணவுகள் எல்லாமே கொடுத்துட்டு வரலாம் இனிமேல் வந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கர பயிற்சி பலன் கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லா நலம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்